The beautiful lady, wonderful lady, ஒன்னே முக்கா புல் லேடி, ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரை ரெண்டே முக்கால் போயிட்டே இருக்கான்.
ஒன்னே முக்காலா?
ஹாய் ஜுஜிபி, ஹாய் குல்பி.
ஏயா பொம்பளை பிள்ளை எங்கேயா தொடுற? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? பொம்பளை பிள்ளை வந்து இப்படி கட்டி பிடிக்கிறியே, நீ இல்ல அக்கா தங்கச்சியோட பிறக்கல?
எஸ், பறக்கல.
சோத்த திங்கிறியா சோத்தோட பிய திங்கிறியா?
டிபன் இட்லி தோசை சப்பாத்தி.
என்ன பேசினாலும் வெக்கம் மானம் சூடு சொரண எதுவுமே இல்லையா?
நோ நோ,
ஆம்பளைனா கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு மூணு இருக்கணும்யா.
அந்த மூணு இருக்கு.
ஏ எந்த மூணியா?
எந்த மூணு தேவையோ அந்த மூணு என்கிட்ட இருக்கு.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு
அதெல்லாம் தேவையில்லை. குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
இல்லைங்க, குடும்ப கட்டுப்பாடு இல்லையா? யாரையா இருந்தாலும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற ஆம்பளைக்கு ஒழுக்கம் மூணு இருக்கணும்.
என்ன பார்த்து ஒழுக்கம் மூணு இருக்கணுங்கிறியே, எனக்கு ஒழுக்கம் தெரியாதா?
ஏய் ஒழுக்கம்,
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஏ ஆமாயா, உங்களுக்கு தெரியும்,
ஓகே, thank you.
எங்களுக்கு உங்களுக்கு தெரியுதுல்ல?
எனக்கு மூணு இருக்கான்னு கேட்டியே, உனக்கு நாலு இருக்கா?
சத்தியமா பெட்டிக்கார் மேல சத்தியமா எனக்கு நாலு இருக்கு,
அவன் வழுக்க மண்டையில அடைக்காத கையை வழுக்கிட்டு கீழே வந்துரும். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நாலு இருக்கா?
மூணு இருக்கு. அந்த பைப்பை தான் தேடிட்டு திரியுது.
பைப்பு மட்டும் நான் தர்றேன், நீ ஏன் கவலைப்படுற?
யோ பைப்பு இல்லையா, பயிர்ப்பு.
பயிர்ப்பு
பா இ இர் இப்பு
இப்பு தெரியுதா?
ஆ
அது நாலு வாங்கிட்டு இருந்தா இது மூணு என்கிட்ட இருக்கு. அப்ப நாலு மூணு
என்கிட்ட நான் ஏழு. ம் ம் சரி
நாலு மூணு ஏழு. நாயை பிடிச்சு கட்டி போடுற அந்த பக்கம் யாரையும் கடிச்சு போட போகுது.
கேளு. ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து கட்டி பிடிக்கிறீங்களே, கட்டி பிடிக்க கூடாதியா?
ஆஹா, இந்த பார், நான் கட்டி பிடிப்பேன் பிடிப்பேன்.
நீ யார அத்தை மகனா, மாமா மகனா, மச்சானா, புருஷனா, கள்ள புருஷனா, இல்ல நான் உன்னை எதுவும் வச்சிருக்கனா?
இல்ல இல்ல,
என்னைய சிரிக்கிற?
ஒன் மோர் பிளீஸ், மறுபடியும் சொல்லுங்க.
என்ன சொல்லு மறுபடியுமா? அத்தை மகனா, மாமா மகனா, உன புருஷனா, கள்ள புருஷனா, நான் எதுவும் உன்னைய வச்சிருக்கனா?
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேணாம். அந்த கடைசியா கடைசியா சொன்னீங்க. வாவ், Nice voice.
என்ன ஏய் என்னையா ஓயாம கேக்குற?
One more please. நீங்க அந்த வார்த்தை சொல்லும் போது காதுல தேனாமிர்தமா இருக்கு எனக்கு.
என்ன என்ன அந்த வச்சிருக்கேங்கிறது தேனா வந்து பாயுதா? ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிறிய, அது கல்யாணம் ஆகாத கன்னி பிள்ளைய இப்படி கட்டி பிடிக்கிறிய, என்ன நாளைக்கு யார் யா கட்டிக்குவா?
கல்யாணம் ஆகாத பிள்ளையும் தெரிஞ்சதுனால தான் கட்டிப்பிடிச்சேன். கல்யாணம் ஆன பிள்ளைய பிடிச்சா புருஷங்காரங்க வாயிலே வெட்டு வாங்கின்னு எனக்கு தெரியும்.
ஏ
லைசன்ஸ் வாங்காத நாயா இருந்தா தான் நான் டச் பண்ணுவேன்.
ஒரு பொம்பளை பிள்ளைய இப்படி கட்டி பிடிச்சிட்டிய, நாளைக்கு எதை யார் யா கட்டிக்குவா?
அழுகாத அழுகாத, உன் ஆட்டம் பாட்டம் நாட்டம்லாம் எனக்கு தெரியும்.
ஆட்டம் பாட்டம் நாட்டமா?
நடிக்கிறியாங்கிட்ட.
ஆ எதுக்கே நான் உன்கிட்ட ஏயா நடிக்கணும்?
முதல்ல நீ ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுக்க பழகிக்க.
முத நீங்க பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகிக்கங்க.
நீ போய் பெட்டிக்காரனை கேட்கறிய அத்தன் தண்டி கேள்வி, என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எந்தண்டி கேள்வி? என்ன ஆச்சு? என்ன
பெட்டியை வித்துறாம பாத்துக்கன்றியே.
எங்க
அவன் போய் அவனை பத்தி தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமுங்க, கேள்விப்பட்டுட்டேங்க.
அவன் பெட்டி வாங்குவான் வச்சிருக்காள்கிட்ட தெரியுமா? எத்தனை கீபோர்டு வாங்கியிருக்கான்னு உனக்கு என்ன தெரியும்? நீ அவனை போய் வித்துறாதிக்கிறடி.
ஏங்க நீ நீங்க நினைக்கிறதாங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிதான். எவ்வளவு பெரிய மாட மாளிகை கூட கோபுரம் வாங்கினாலும் சரி, அவர் இன்னும் இது மாதிரி இன்னும் நாற்பது பெட்டி வாங்கினாலும் சரி, எத்தனை பெட்டி வாங்கினாலும் நான் என்கிட்ட அந்த பெட்டியை பூரா வித்துருவாருன்னு நான் சொல்றேன்.
உன் ஜட்டிகிட்ட அந்த சம்பம் பலிக்காதுங்கிற நீ.
ஆமா.
சரி பாப்போம்.
ஆ என்ன?
உனக்கு முதல்ல தெரிஞ்சுக்க, ஆயிரம் இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைக்கு மதிப்பு கொடுக்க பழகிக்கிறணும்.
ம் ரெண்டாயிரம் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு நீங்க மதிப்பு கொடுத்து பழகிக்கங்க.
ஆணுக்கு பெண் என்னைக்கு அடங்கித்தான் போகணும்.
பெண்ணுக்கு எப்பவுமே ஆண் அடங்கிதாங்க போகணும்.
சட்டம் ஆணுக்குத்தான் பாய,
பெண்ணுக்கு தான் இப்ப பூரா சட்டம் பாயுது.
அந்த பாயறது வேற.
ஆ கேள்விப்பட்டீங்களா?
ஆண் கூட போட்டி போட்டு பொண்ணு ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது.
பஸ்ல லேசா உரசுனாலே வீடியோ எடுத்து போட்டுருவோம் பாத்துக்க.
ஆடா, அது ஒரு பிரச்சனை இல்லம்மா.
ஆ
வீடியோ எடுத்து போட்டா எங்களுக்கு ஃபேமஸ் ஆகித்தான் போக போறான்.
ஆ எப்படி?
அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ
ஆணுக்கு பெண் சமம்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்க வாழ்க்கைக்கு சரியா வராது, வார்த்தைக்கு தான் சரியா வரும்.
சரி. அப்படி கிடையாதுங்க.
என்ன
எந்த வகையிலையும் பெண்கள் ஆண்களுக்கு நிகரா இந்த உலகத்துல வாழ்ந்து சாதிச்சு காட்டிட்டு இருக்கோம்ன்றேன்.
முடியாதுங்கிறேன்.
நான் முடியும்ங்கிறேன்.
நீங்க என்ன சாதிச்சாலும் சரிதான், ஆம்பளை கிட்ட போட்டி ஓட்டு ஜெயிக்க முடியாது.
சரி, நான் ஜெயிச்சு காட்டுவேன்றேன்.
ஆணுக்கு பெண் சமம் நீல, அப்ப நான் செய்யறது நீ செய்யணும்ல.
ஆமா, என்ன செய்யணும்? என்ன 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 நிலத்துல உழுக போறீங்களா? நாங்க டிராக்டரை வச்சு உழுதுட்டு போறோம்.
சரி.
நாத்து நட போறீங்களா? நாங்க நட்டுட்டு போறோம்.
ஆ ஆ ஆ
சோறாக்க போறீங்களா? நாங்களும் சோறாக்குவோம். குழம்பு வைக்க போறீங்களா? நாங்களும் குழம்பு வைப்போம். வாச தெளிச்சு கோலம் போட போறீங்களா? நாங்களும் கோலம் போடுவோம். அட நீங்க இப்ப எது இன்ஜினியர் வேலை பாக்குறீங்களா? நாங்க இன்ஜினியர் வேலை பார்ப்போம். நீங்க கொத்தனார் வேலை பாக்குறீங்களா? நாங்க தூக்கி தூக்கி கொடுக்குறோம்.
அப்ப நாங்க என்ன செஞ்சாலும் செய்வீங்க செய்வீங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
இந்த வேலை செய்வோம், மாற்றமே கிடையாது.
சபையில சொல்லிவிட்டு அப்புறம் மாட்டிக்கிற கூடாது.
இல்ல, நான் எப்பவுமே மாட்டிக்க மாட்டேன்.
ரைட்டு, நான் சரி செய்வேன்ல.
ம் ஆமா.
நான் நினைச்சா ஒரு ஆம்பளை பையன் இந்த பேண்ட் சட்டையை பூரா கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த கோயில முப்பது ரவுண்டு அடிச்சு வருவேன்.
ம் சரி.
நீ வா பாப்போம், நீ கோமணம் கட்டி வருவியா? வா, செய்ய முடியுமா சொல்லு.
முடி முடியாது.
ஏன் தெரிஞ்சுக்க. அதுக்கு தான் சொல்றது, ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது வார்த்தைக்கு தான் சரியா வரும், வாழ்க்கைக்கு சரியா வராது.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதான்.
ம்
ஆணுக்கு பெண் சமம் இல்ல, வார்த்தைக்கு தான் சரி, வாழ்க்கைக்கு சரி வராதுன்னு நீங்க சொன்னீங்க, இல்ல நியாயம். இப்ப நீங்க நினைச்சா இந்த கோயிலை சுத்தி ஆம்பளை கோமணத்தை கட்டிக்கிட்டு ஒட்டு துணி இல்லாம முப்பது ரவுண்டு சுத்தி வருவேன்னு சொன்னீங்க, நியாயமான விஷயம்.
அடிப்பேன்.
இப்ப நான் சொல்றேன், நான் செய்யறத உங்களால செய்ய முடியாதுன்னு நான் சொல்றேன்.
அறிஞர் முடியாது, இந்த அகில இந்தியாவிலே கிடையாது அண்ணா.
அப்படி கிடையாதுங்க, படைச்ச ஆண்டவனாலே அது முடியாதுன்னு நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க எப்படி
நான் இப்ப நீங்க எனக்கு புருஷன் மாதிரி
புருஷன் மாதிரி
மாதிரியா?
மாதிரி தான் கதை விடுறேன்.
எப்பவுமே மாதிரிக்கு தான் பவுஸ் அதிகம். ஒரு சோப்பு வர்றதுக்கு முன்னாடி சாம்பிள் சோப்பு போடுவேன் பார்த்துக்க, அதுதான் வாசம் கும்மு கும்முன்னு இருக்கும்.
ஆமா, அது இப்ப ஏழை பாலைக்கு பூரா அதுதான் உதவுது.
ஒரிஜினல் வரும்போது வேலை செய்யாது. இப்ப நான் புருஷன் மாதிரி.
நான் பொண்டாட்டி மாதிரி, நீங்க புருஷன் மாதிரி, நான் பொண்டாட்டி மாதிரி.
ம் ஓகே ஓகே ஓகே.
நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி நம்ம ரெண்டு பேத்துக்கு சாந்தி மூத்திரம் வைக்கிறாங்க.
சாந்தி மூத்திரத்தை எதுக்கு நம்மகிட்ட கொண்டாந்து வைக்கிறாங்க?
யோ, சாந்தி முகூர்த்தம்யா, சாந்தி முகூர் ஆ
அதுவா? ஓ, ஃபர்ஸ்ட் நைட். அப்படி மக்களுக்கு தெரிகிற மாதிரி தமிழ்ல சொல்லு, ஃபர்ஸ்ட் நைட்னு.
ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்ல நான் பாலை மொத மொத தூக்கிக்கிட்டு உங்க ரூமுக்குள்ள வந்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. அதே பாலை எல்லாரோடையும் சேர்த்து தூக்கிட்டு வந்தா உங்களுக்கு லாஸ்ட் நைட்டு.
ஆளை கடைசியா கொண்டு போய் சேர்க்க பாக்குறேன். ம் ம்
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு மாசம் கழிச்சு நான் சினையாயிடுறேன்.
சினையாயிருவியா?
கற்பம்
ஏய், மாடுதான் சினையாகும், மாசமாயிருவேன்னு சொல்லணும்.
இருக்கட்டும்ங்க. இப்ப பூரா மாடு மாதிரி தானே உழைக்கிற மாதிரி இருக்கு.
ரைட்டு. அப்ப ஃபர்ஸ்ட் நைட்ல நான் செய்யல, மாடுதான் செஞ்சிருக்கு.
யாரு செஞ்சா நம்மளுக்கு சோழி முடிச்சா சரி.
அப்ப சரி, நீ மாசமாயிட்ட.
மாசம் ஆயிட்டேன்.
ம் ஓ
பத்து மாசம் ஆயிருச்சு. பத்து மாசம் ஆனதுக்கு அப்புறம் அரியற மாதிரிய குட்டி அரியறனா அழகா பெத்து கொடுக்குறேன்.
ம்
அழகா.
ஓஹோ, நீ அங்க வர்றியா?
பெத்து கொடுக்குறேன்ல, எங்க என்னால முடிஞ்ச மாதிரி எங்க மணி மேல மாதிரி குட்டி மணி மேல நீங்க ரிலீஸ் பண்ணுங்க.
இது ஒண்ணு தாண்டா உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தது மாதிரி. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி ஆம்பளைய அடைச்சு விடுறீங்க. ஆனா இந்த அடப்பை இன்னைக்கு நான் எடுக்கிறேன்.
என்ன சொன்னீங்க?
இந்த வார்த்தைக்கு அடப்பை நான் எடுக்கிறேன்.
எப்படி
இப்ப நீ புள்ள பெக்கிற, என்னால புள்ள பெக்க முடியாதுங்கிற.
முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். முடியுமா பாப்பா? முடியுமாடா?
நான் புள்ள பெக்கிறேன்.
ஆ, முடியாதியா? வீணா நீ அவ அசிங்கப்பட போற.
காளையார் கோயில்ல இன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுது.
காளையார் கோயில்ல இன்னைக்கு நீங்க அசிங்கப்பட போற.
எல்லா ஜோரா ஒரு தடவை கை தட்டுக்கத்தா. நான் புள்ள பெக்கிறதுக்கு எவ்வளவு நான் புள்ள பெக்கிறேன், மறுக்கலை.
என்ன அவரு சொல்றாருன்னு தட்டுறீங்கள? எப்படி அப்ப மறுக்கல?
ஆனா நீ எனக்கு புள்ள விடுவா.
ஆ,
வா.
யாவ்
அந்த பேச்செல்லாம் இல்லை, நான் உனக்கு புள்ள கொடுக்குறேன்ல, அதனால தானே நீ பெக்கிற.
சரி, ஆமா.
இப்ப நீ எனக்கு புள்ள கொடு.
ஏய்
அந்த பேச்செல்லாம் இல்லை, லைட் ஆஃப் பண்ணு.
சச்சா, நான் எங்க அம்மா எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன், இந்த கப்பை வீட்டுக்கு பத்திரமா கொண்டு வருவேன்னு.
இப்ப நீ எனக்கு புள்ள கொடுக்குற, நான் பெக்கிறேன். என்னன்னு அந்த கப்பை நான் கொண்டுட்டு போகாம விட மாட்டேன். நீ எனக்கு புள்ள கொடு, நான் பெக்கிறேன்.
ஆ, அது முடியாதுங்க, முடியாது.
முடியாதுல்ல? அதுதான், அதுலயும் நான் கொடுத்தா தான் நீ பெக்கலாம், இல்லைன்னா நீயா பெக்க முடியாது.
ஆ சரி.
ஒன்னு தெரிஞ்சுக்க, ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆண்மகன் ஆண்மகன் தான்.
ஆ என்னங்க? ம் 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 குமரி ஒரு புள்ள.
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள. ஏன் கோடிங்கிறது புது துணி.
ஏன் சொன்னாங்க? ஆமா
அந்த புது துணிங்கிறது செலவை ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ஆமா, அது பழைய துணியா மாறிடும்.
செலவு பண்ணியாச்சுன்னா அது பழைய துணி. குமரிங்கிறது ஒத்த புள்ள பெக்க வரைக்கும் தான்.
ஆமா, அது கிளவின்னு சொல்லிடுவாங்க.
ஒரு புள்ள பெத்தாச்சுன்னா உன்னை கிழட்ட முடியா, மூலையில தள்ளி வச்சிருவியா.
ஆ
ஆனா நான் எண்பது வயசுலயும் நரச்ச மிசையை முறுக்கி விட்டு மணவரில் மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு உண்டு.
ஆ
உங்களுக்கு இருக்கா?
இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நீங்க சொன்னதுல ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ஏற்கலப்பைய புடிச்சு கம்மஞ்சோறு கேப்பஞ்சோறு வெங்காயம் பச்சை மிளகா தொட்டுக்கிட்டு அந்த பிரண்டை எல்லாம் தொட்டுக்கிட்டு கருவாடு சாப்பிட்ட காலத்துல எண்பது வயசுல கூட மா கிள கிழவன் கூட ஆம்பளை மாதிரி இருபது வயசு ஆம்பளை மாதிரி வேலை பார்த்தேன்.
மாப்பிள்ளையா?
ஒரு டச்சன் புள்ள பெத்தேன்.
ம்.
ஆனா இப்ப அப்படி கிடையாது, பூரா கசக்க ஆரம்பிச்சிட்டியான். இருபது வயசானோனே அவனுக்கு எந்திரிக்காம டாக்டர்கிட்ட பத்து வருஷமா புள்ள தேடி போ பத்து தடவை போக வேண்டியதா இருக்கு. அவனுக்கு பெக்கறனா டாக்டருக்கு பெக்கறனான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஒரு வகையில் நீ சொல்ற விஷயத்தை நான் மனசார ஏத்துக்கிறேன்.
என்ன
இன்னைக்குள்ள இளைஞர்கள் இதை தெரிஞ்சுக்கணும்.
என்ன?
தயவு செய்து இந்த தண்ணி, கஞ்சா, ஹான்ஸ் புயலை, குட்கா இதெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க.
ஆ
செஞ்சீங்கன்னா உங்கள் ஆண்மையை இழக்க செய்யும்.
ஆ
அதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கு கூட பயன்படாமல் போயிருங்க. நான் பழைய கட்டை, கம்மஞ்சோறு கேப்பக்குழு குடிச்ச கட்டை, இப்பவும் உனக்கு புள்ள கொடுக்குற சக்தி எனக்கு இருக்கு.
ஆ
இப்போ உள்ள இளவட்ட பயலுக்கு கிடையாது.
நீங்க கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
அதுக்கு என்ன செய்யறது?
அப்ப நீங்க புள்ள கொடுக்க தயார் ஆயிட்டீங்கிறீங்க.
அது நியாயம். ஆனால் ஒன்று வச்சுக்க, எல்லாத்தையும் நீ செஞ்சு விடலாம்.
என்னங்க? சரி, என்னங்க?
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நான் செய்யறதை செய்ய முடியாதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
எப்படி?
நான் ஆம்பளை பையன் தானே, நீ பொம்பளை பிள்ளை தானே?
ஆமா. ஏன் உங்களுக்கே சந்தேகமா இருக்கா?
சொல்கிற கேட்குறேன், பொம்பளை பிள்ளை தானே?
சரி. ஆமா, பொம்பளை புள்ள தாங்க.
பொண்டாட்டியே செத்தா கூட மசூர் ஒன்று ஓச்சுன்னு எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
ஆ ஆ ஆ
கவனமாக கேட்டுக்க, ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
நியாயமான விஷயம். ஆமா, சரி.
அக்கம் பக்கம் இருக்கவன் கேட்பேன், பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளாடா உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேட்குது அப்படின்னு கேட்டான்னா நைஸாக அடிப்பேன்.
ம் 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 எப்படி?
எனக்காகவா அந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு நைஸாக அடிப்பேன்.
அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கான பால் வேணும். ஆ முடியாது முடியாது.
உன்னால் அப்படி செய்ய முடியுமா? முடியாதுல்ல. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க, அப்படியே நான் நீ என்னை மாதிரி நீ ரெண்டாவது புருஷன் கட்டலாம், தப்பு இல்லை.
ஆ கட்டலாம், தப்பு கிடையாது.
ஏன்னா விதவைகள் மறுமணத்தை அரசாங்கமே ஆதரிக்குது.
இப்ப மறுமணத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க,
இப்ப நீ ரெண்டாவது புருஷன் கட்டலாம், ஆனா நான் சொல்ற மாதிரி உன்னால சொல்ல முடியாது.
கட்டலாம். என்ன அப்படி நீங்க சொல்ல போறீங்க?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு பேச்சுக்கு, அது செத்து போச்சுன்னு வச்சுக்கோ, சரியா?
நானு அப்ப மொத பொண்டாட்டி சரி போயிட்டு போகுது, நான் தான் இனிமேல் ரெண்டாவது பொண்டாட்டி. எல்லாரும் கேட்டுக்கோங்க.
உன்னை கல்யாணம்
அடே இங்க கேளுங்க பெட்டிக்காரரே, இனிமே அவருக்கு மொத பொண்டாட்டி செத்து போச்சான், அப்படியே செத்து போகட்டும். இனிமேல ரெண்டாயிரத்தி
நல்ல வார்த்தை சொல்லுது. ஏன்டி மேலையில பவுடரை போட்டுக்கிட்டு
சச்சா ரெண்டாயிரம் அது பேச்சுக்கு தாங்க.
இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இருக்கட்டும், கஞ்சி தண்ணி ஆக்கிறதுக்கு வேணாம்.
அரியரை அங்க வீட்டுக்கு போனாதாங்க, இங்க வரைக்கும் அரியரை வேறங்க.
வேற
ஆமா, இப்ப மொத பொண்டாட்டி செத்து போச்சு,
நீ தான் முத பொண்டாட்டியப்ப
இது ரெண்டு.
நான் ரெண்டாவது பொண்டாட்டிங்க. நான் என்ன மயிருக்கு சாவறேன்? அந்த ஆள சாகடிக்காம நான் சாக மாட்டேன்.
இப்போ உன்னை தாலி கட்டி கூட்டிகிட்டு வரேன். நெடு நெடுன்னு உன்னை வீட்டுக்குள்ள கூட்டு வர மாட்டேன்.
அப்புறம்
வாசல்லையே நிப்பாட்டி செருப்பு எடுத்து
எதுக்கு எது அடிக்கவா?
அடிச்சு நாலு
ஒரு ஓரமா போட்டுட்டு பழைய கட்டை விளக்கமாற அடுத்து
எடுத்து எதுக்கு கல்யாணம் பண்றேன்னு
பர பரன்னு கூட்டி விட்டு சாணியை கரைச்சு ஐயோ வாச தெளிச்சிட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
மூஞ்சில தெளிக்க.
மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த கால தூக்கிட்டு வா.
அது என்ன ஒத்த காலியா ரெட்டை காலை தூக்கி வச்சா வர முடியாதா?
பாட்டு அப்படித்தாம்மா வர.
வலது காலியா, ஒத்த கால் இல்ல.
ஓ வலது காலா?
ஆமா,
சரி, இந்த வலது கால்னு சொன்னியே, அது ஒரு காலம் ரெண்டு காலா?
அது ஒரு கால் தான்.
அந்த கழுதைத்தான் நாங்களும் சொன்னோம். இப்போ ரெண்டு காலம் தூக்கிட்டு பப்பரப்பா நாங்கள் பொழந்துட்டா கிடப்ப.
ஆமால விழுந்துருவேன்.
உன்னை கூட்டிட்டு வந்து அந்த செத்து போனால மூத்த பொண்டாட்டி அவ போட்டா அவ பெருசா மாட்டி வச்சு சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டுருப்பேன்.
சரி, மூத்த பொண்டாட்டி. ம் ம்
உங்கள்கிட்ட காட்டுவேன், இங்கே பாருமா, இவ தான் உங்க அக்கா, அவ இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னா அந்த உலகம் ஒத்துக்கிறோம்.
ஆமா ஆமா, ஒத்துக்கோ.
இப்போ நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது
கூட்டி இப்ப நீங்க ரெண்டாவது புருஷன், என் மொத புருஷன் செத்துட்டான், அவன் நாசமத்து போறவன் சத்து தொலையட்டும்,
ஆ ஆ
கொள்றதுல இருக்கிய நீ.
உயிரை வாங்குற தினமும் ஐநூறு ரூபாய் கேட்கிற சாவட்டு நாசமத்து போறவன்.
சரி, ரெண்டாவது புருஷன் நான் என்னை கூட்டிகிட்டு வரும்போது
சம்பளம் வாங்கிட்டு போறனோ இல்லையா, சங்கத்துல முன்னாடி ஸ்கூட்டிய வச்சு உட்காந்துருக்கேன், சாவட்டுங்கிற.
உன் மனவேதனை எனக்கு தெரியுது. நான் வரும்போது உன் மூத்த புருஷன் போட்டு அவ பெருசா மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டு
நீங்க கண்டிப்பா நீங்க வரும்போது நான் போட்டு மாட்டிருப்பேன்.
மாட்டி என்கிட்ட காட்டுவேன்னு வச்சுக்க, என்னங்க இவர் தான் உங்க அண்ணன், அவரு செஞ்ச இடத்துல தான் நீங்கள் செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி பாரு, செருப்பை கழட்டிக்கிட்டு பீய தொட்டுக்கிட்டு அதுலேயே அடிப்பேன்.
என்னங்க அண்ணே? என்னத்த
இன்னும் உனக்கு அவன் ஞாபகம் இருக்காடி எடுவட்ட சிறுக்கி கேட்பானா இல்லையா?
கேப்பாரு.
அங்கதான் நிக்கிறேன் ஆம்பளை சிங்கம்.
அதெல்லாம் ஒத்துக்கிறேங்க. நீங்க ஆம்பளை ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க ஆம்பளை ஆம்பளை தான்.
ம்
என்னதான் எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பாரிச்சிருந்தாலும் சரி, வீட்டுக்கு பெண் பெம்பளை புள்ள பொம்பளை தான்.
ஆனால் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள்ங்கிறத என்னாலும் மறக்க முடியாது.
ஒரு பெண்ணுக்கு வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்கிறாங்கிறது மறுக்கவே முடியாது.
உன் பின்னாடி நான் இருக்கணும்.
என் பின்னாடி நானே இருந்துக்கிறேன், நீங்க உங்க பின்னாடி இருந்துக்கங்க.
ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
எவரும் பாக்குறேன்.
What பிசினஸா?
ஆமா,
Come on tell me.
இழந்த பழம் இழந்த பழம்
ஓஹோ,
பொடி சக்கச்ச வந்த பழம் இது தேனத்தை இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்குவாங்க.
பழ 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 பழ
எத்தனையோ பழத்துக்குள்ள சைஸ் தானே பாத்தியா, இந்த சைஸ போல இங்க இருப்பதுதான் ஏதியா? உங்க கைக்கு அடக்கமா இப்ப அடங்கும்.
நான் கசக்கி பார்க்க மாட்டோமா?
சும்மா இழுக்குது, சும்மா சிவ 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 சிவ.
ஆஹா, இழந்த பழம் நல்லா இருக்கோ இல்லையோ, நீங்க விற்கிற சைஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
எப்பவுமே ஒரு நகை விக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நகைய உள்ளேயே வச்சிட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
ஆஹா, வெளியே எடுத்து காட்டணும்.
வெளியே எடுத்து அதை ஒரு பெண்ணாகப்பட்டவ போட்டு பார்த்து அவ கழுத்துக்கு அது பொருத்தமா இருக்கான்னு போட்டு பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
போட்டு காமிச்சாதான் கரெக்ட். நானும் அதான் போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ, எதை
இந்த இழந்த பழத்தை வாயில போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
போட்டு பார்க்கறதோட சரி, திரும்ப கொடுத்துட்டு போயிருங்க.
அதை பற்றி கவலைப்படாதீங்க.
காசு கொடுத்தா கொடுப்போம், இல்லைன்னா கொடுத்துருவோம். இப்ப
இது எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்க கணக்கா, புடி கணக்கா?
நிஜமாவே இப்பெல்லாம் தங்கம்னு எழுதி வேணா கழுத்துல மாட்டிக்கலாம்,
இனிமேல் அந்த தங்கத்துக்கெல்லாம் வேலை கிடையாது.
தகரத்துக்கு கூட கிடையாது.
இது எப்படி உலக்கு என்ன விலை? எப்படி உலக்கு என்ன விலை?
ஒரு ஒழுக்கு பத்து ரூபா,
ஓ, ஒரு உலக்கு பத்து ரூபா.
ரெண்டு ஒழுக்கு இருபது ரூபா.
சரி, ஒரு உலக்கு பத்து ரூபான்றீங்களே, அதான் உலக்கு தான்.
ஏ உலக்கு
ஒரு உலக்கு பத்து ரூபாங்கிறீங்களே, உலக்க பத்து ரூபாய்க்கு வெளுத்துட்டீங்கன்னா பழத்தை எதுல அளந்து போடுவீங்க?
வாயில அளந்து போவாங்க முகரைய பாரு. உலக்க விக்கலையா, உலக்குல பழத்தை அளந்து போட்டுட்டு உலக்க திரும்ப வாங்கிக்குவேன்.
ஆ, ஓ,
உனக்கு ஒரு ஒரு உலக்க கொடுத்துட்டு நான் திரும்ப உலக்க வாங்கிக்குவேன்.
பழம் என்னோட, சபாஸ்.
உலக்கு என்னோட,
அதாவது தண்ணி உன்னோட, சொம்பு என்னோட.
படி என்னோட, பழம் உங்களோட, அவ்வளவுதான்.
அட இழந்த பழம் விற்க வந்தாங்க அம்மா, எழுந்து பழம் விற்க வந்த அம்மா.
என்னங்க
ஏப்பா இப்ப என்ன மரியாதை குறைச்சா பேசிவிட்டேன்?
இந்நேரம் மரியாதையா பேசுனீங்க. அவங்க அம்மாவை பத்தி பேசினா எனக்கு பொல்லா கோவம் வரும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏ
நான் நான் சொன்னேன் அன்னைக்கே கேட்டேன், அன்னைக்கு இன்னும் அவனுக்கு என் ஞாபகம் இருக்கான்னு
ஆ
ஏய், உங்க அம்மா அவங்க அம்மா பத்தி உனக்கு கோவம் வருதா?
கேக்குது.
நியாயமா எனக்கு தான் கோவம் வரணும். பிச்சு புடிய பிச்சு. எழுந்து பழம் விற்க வந்த அம்மா, உன் பழத்தை நிறைய சும்மா.
வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
மைக் இங்க இருக்கீங்க.
அது தெரியுது உன் முகத்தை பார்க்க.
நீ பழைய மண்ட மைக்குன்னு நினைச்சு பேசுற.
மணி மணி,
ஆ என்னங்க? லேசா
நான் ஒன்று கேட்கலாமா?
ரெண்டு கூட கேளுங்க. ஒன்னை கொடுத்துட்டு இன்னொன்னு என்ன சும்மாவே வச்சிருக்கிறதா?
இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்க கூச்சமாக இருக்கு.
ஏங்க, ஒரு வெக் வெக்கப்படுற பொம்பளை பிள்ளையே வெக்கம் இல்லாமல் நிற்கிது.
இதுக்கெல்லாம் கூச்ச.
நீங்கள் ஆம்பளை வெக்கப்படுறீங்க எப்படி?
இல்லை, அது எனக்கு இது ஃபஸ்ட் டைம்.
ஆ நான் பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறேன்.
அது அப்படி சொல்ல,
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தாங்க. நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு தெரியல.
நான் உங்களை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆஹா, வெளிப்படையா அப்படி சொல்லுங்க.
ஆ, நீங்கள் முதல்ல
இப்படி நீங்க திடீர்னு சொன்னீங்கன்னா ஒரு மாதிரியா பய வருது இல்ல.
முதல்ல கோவப்படுறீங்க நீங்கள். சரி வேணாம், நீங்களே என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்டுறீங்களா?
ஆ ரெண்டும் ஒண்ணுதாங்க. ஆமா,
ஏமா நாங்களாவது ஓப்பனா?
வேண்டாம், நீங்க அங்க மட்டும் இருங்க, அப்படியே அதுதான் நல்லது.
ஏப்பா என்னதாயா முடிவில் இருக்கீங்க? நான் உங்களை
எங்க இது என்ன ஏலத்துக்கா விடப்படுது?
மனசார விரும்புகிறேன், நீங்களும் என்னைய விரும்புறீங்களா?
என்ன சொன்னீங்க?
இந்த கதவுக்கு என்ன போடுங்கடா என்ன போடுங்கடான்னு நூறு தரம் சொல்லிட்டேன். அதை போட்டு
நான் இது வரைக்கும் ஆம்பளைங்க முகத்தை பார்த்ததே இல்லை.
வந்ததுலேருந்து இவங்க நாலு பேர்த்த பார்த்தியே, ஆம்பளைன்னு நீ நினைக்கலையா?
சச்சா, அவங்கெல்லாம் என் அண்ணன் தம்பிங்க.
ஓஹோ, வீட்டாளுக, குடும்பத்தாள்களை தவிர வேற.
அண்ண அண்ணங்க குடும்பத்தாளுகளை தவிர வேற எந்த ஆம்பளையும் ஏற எடுத்து பார்த்ததில்ல.
நானும் உன் குடும்பத்தை
வீட்டுக்குள்ள என்னைய எங்க அம்மா கருவேப்பிலை கொத்தாட்ட உருவி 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 வளர்த்துச்சு.
நல்லா உருவு, நல்லா உருவு, நல்லா உருவு.
வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோமா, ஒரு வீட்டே இருந்துச்சுன்னா என்ன செய்யறது?
என்ன
அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும்.
என்ன
நான் உன்னைய மனசார நினைக்கிறேன். எப்படின்னு சொல்லட்டா?
எப்படி
அஞ்சரை எப்படி மாப்பிள்ள? நினைச்சதெல்லாம் தப்புன்னு தாதையிலே போட்டுக்க வேணும். போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன். இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லிக் கொடுக்க வேணும்.
என்னத்தான்
செத்தாண்டா எதிரி. அத்தானு நான் தானே, செத்த புத்தானு நீதானே. அத்தானு நான் தானே, செத்த புத்தானு நீதானே. முத்தாரம் நீதானே, உன்னை கால மறவேனே. முத்தாரம் நீதானே. தட்டாத தங்கமே திங்காத வெல்லமே, தட்டாத தங்கமே வேதாந்த சிங்கமே, தட்டாத தங்கமே திங்காத வெல்லமே, வித்தார தங்கமே வேதாந்த சிங்கமே, பத்தால் அடங்காத சங்கீதமே உணவு ஆசை அருமை
அத்தானும் அத்தானும் அருமை அத்தானும் நீதானே, அத்தானும் நீதானே, அத்தானும் நீதானே.
செத்த புத்தானு நீதானே. உன்னை மலை போல நினைச்சிருக்கேன், நீ அசையாமல் இருக்காதே.
என்ன
உன்னையும் தங்க செலவோடு நினைச்சிருக்கேன், நீ பேசாமல் இருக்காதே. கண்ணு கண்ணு என் நாட்டு புத்திசாலி உலகத்துக்கு ஏது என்னாலும் உனக்கு இது அமையாது, என்றாலும் நமக்கு இது பிரிவு கிடையாது. சுந்தரியே அடி சுந்தரியே சுந்தரி அந்த ரங்கமே நல்ல சொல்லுதே அந்த ரங்கமே சுந்தரி அந்த ரங்கமே.
வந்துருச்சு.
வா, நீ வந்துருச்சுன்னு சொல்ல வரைக்கும் நான் படுற வாடு இருக்கே.
நான் வந்துருச்சுன்னு சொல்ற வரைக்கும் நீங்க பாடா படணும்.
பட்டுத்தானே எதிர வேண்டியதா,
பட்டு தீந்தாத்தான் அந்த ஆம்பளைங்கிறதுக்கே ஒரு கௌரவம் இருக்கு.
நாக்கு தள்ளி போ.
நாக்கிலே தான் தள்ளணும்.
ஓகே,
உங்களை பார்த்தோன்னே எனக்கு மனசுக்குள்ள ஆசை வந்துருச்சு.
அப்படியா?
இது வரைக்கும் எந்த ஆம்பளை ஏறெடுத்து பார்க்காத இந்த கண்கள் உங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை.
ம் மணிமேகலை.
எந்த ஆண்களையும் கைப்பிடிக்காத இந்த கரங்கள் உங்க கையை பிடிச்சதுக்கு காரணம் என்னன்னு தெரியல.
ஆஹா, ஏன்?
எந்த ஆணையும் தொடாத நெஞ்சு உங்களை பார்த்து வா வா வான்னு ஏங்குறது என்னன்னு தெரியல.
ஆ ஆ நெஞ்ச நக்கிறாளே.
நான் நெஞ்ச நக்கிறேன்.
ம்
என்ன இத்தனை பேர் வர்றாங்க, யார காதலிக்கிறது?
யார் வேணாலும்.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன?
Wait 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 wait.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன?
ஆ தயக்கம்
சலனம் என்ன அன்பு காணிக்கிறார் கண்ணீர்.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, காதலிக்கு வரும் காணிக்கை என்று நினைக்கவில்லை கண்ணா.
தேர் போலே ஒரு பெண்ணூஞ்சல், அதில் தேவதை போலே
பூவாடை வரும் மேனிலே என் புன்னகை இதழ்கள் விளையாட,
கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட.
கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட.
மயக்கம் என்ன மௌனம் என்ன மயக்கம் என்ன சலனம் என்ன அன்பு காணிக்கை அன்னத்தை தொட்ட கைகள் நான் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கண்ணத்தீருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது கொடுக்காமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லாம் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
நாளைக்கு வேற மசே தானா உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன மௌனம் என்ன மணி மாளிகை நான் கண்ணே, தயக்கம் என்ன சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே, காணிக்கைதான்
இந்த மௌனம் என்ன? ஆ, ஆஹா, ஆ, அன்பு காணிக்கை தான் கண்ணா, அன்பு.
காணிக்கைதான் கண்ணே. இங்கே பங்கு வரும் கலைஞர்களுக்கு ஆடை எடுத்து கௌரவிக்கின்றார்கள்.